Oneindia Howzat நேயர்களுக்கு வணக்கம். IPL சீசன் வந்து நாளைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. அப்படி இருக்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்திருக்குது. என்ன அப்படின்னா, சென்னை சூப்பர் கிங்ஸோட புதிய கேப்டன் வந்து ruturaj gaikwad அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் எப்படி நம்ம பார்க்கறதா, இது எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம former state cricketer doctor V V Giri அவர்களோட பேசி தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். நல்ல ஹாட் நியூஸ் இன்னைக்கு.
ஆமா சார்.
சூடு, வெயில் வேற அதிகமாக இருக்கு, இதுல வேற சூடு நியூஸ்.
எக்ஸாக்ட். இந்த அனௌன்ஸ்மெண்ட் கேட்டது உங்களுக்கு முதல்ல உங்களோட ரியாக்ஷன் என்ன மாதிரி சார் இருந்தது?
ஓகே,
Dhoni இல்ல Ruturaj தான் கேப்டனா இருக்க போறாரு அப்படின்றதும்.
இல்லை, இது எதிர்பார்த்தது தான்.
ஓகே.
Dhoni ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டாரு ஒரு ஒன் வீக் பிஃபோர். ஓகே, ட்விட்டரில் ஹிண்ட் கொடுத்துட்டாரு இந்த மாதிரி ஒரு சேஞ்ச் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். எஸ்.
ஸோ அதனால் எதிர்பார்த்தது தான்.
எஸ்.
ஸோ Ruturaj தான் இருக்க போறாருன்னு அதுவும் தெரியும். ஏன்னாக்க Dhoni க்கு பிடிச்ச கேப்டன் அவர் தான்.
ம்.
ஓகே, ஸோ டெஃபினட்டாக.
யா.
ஆனால் இதில் ஒரே ஒரு நெருடல் என்னன்னாக்க, ரவீந்திர Jadeja வந்து இந்தியா கேப்டன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அவர் ஆல்ரெடி அவர் வந்து வைஸ் கேப்டனாக இருந்திருக்காரு.
ஓகே. ம்.
ஹார்திக் பாண்டியாக்கு கீழே T20க்கெலாம் அவர் வைஸ் கேப்டனாக இருந்திருக்காரு.
ம்.
அண்ட் சில மேட்ச் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ I'm சாரி, சூரியகுமார் யாதவுக்கு வந்து டிப்டியாக இருந்திருக்காரு.
ம். ஆமா.
சில மேட்ச் நல்லா பண்ணியிருக்காரு அவர்.
ம்.
ஸோ அதனால் அவரும் கேப்டன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் வந்து இங்கே CSK க்கு அவருக்கு கொடுக்காம Ruturaj கொடுத்தாக்க ஒரு சின்ன நெருடல் இருக்கு, அவ்வளோதான்.
Ruturaj. இருக்கும். ஓகே சார். இப்போ வந்து Dhoni கேப்டன்சி வந்து நீக்கிட்டு இப்போ ருத்ராஜோட கேப்டன்சி எப்படி இருக்க போகுது? இது வந்து ஒரு ஃபியூச்சர் அப்படின்ற மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். ருத்ராஜோட கேப்டன்சி எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஆமாம். ஸோ இதில் ஒரு ப்ராப்ளம் என்னன்னாக்க, Dhoni வந்து வெரி இன்ஸ்டிங்டிவ் கேப்டன்.
ம்.
அவருக்கு வந்து இந்த பிளானிங், ஹோம் ஒர்க்கு, பிளாட்டிங் எதுவுமே கிடையாது.
ஓகே.
அவர் மனசில் என்ன தோணுதோ அதை பண்ணக்கூடிய ஆள் அவர். ஓகே, ஸோ ஆக்சுவலாக வந்து அவர் பீரியடில் வந்து ஒரு நல்ல ஹெட் கோச் ஒருத்தர் இருந்தார்.
ம். ம்.
அவர் சொல்லியிருந்தார் இந்த மாதிரி, Dhoni வந்து நான் எந்த பிளானும் எதுவும் கேட்க மாட்டாராம்.
ம். ம்.
நம்ம மாட்டம் சொல்லியிருந்தாக்க அவர் மாட்டம் சரி சரி சரின்ட்டு அங்கே போய் அவர் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவார். அந்த மாதிரி அவர் வந்து இன்ஸ்டிங்டிவ் கேப்டன் அவர்.
ம்.
ஸோ அந்த இன்ஸ்டிங்டிவ் வந்து வேற யாருக்கும் இருக்காது.
ம்.
Ruturaj ஆகட்டும் இல்லை, இது யாருமே எல்லாருமே என்ன பண்ணால் கொஞ்சம் ஓரளவு ஹோம் ஒர்க் பண்ணி தான் வருவாங்க.
ம். ம். ம்.
டோட்டலாக இன்ஸ்டிங்டிவாக இருக்க மாட்டார். ஸோ இதில் வந்து Ruturaj டெஃபினட்டாக ஹோம் ஒர்க் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது.
ஓகே.
ஏன்னா அந்த Dhoni அளவுக்கு அவருக்கு வந்து அந்த சடன் ஷார்ப் திங்கிங் வராது.
ஓகே. வராது. எஸ்.
ஸோ டெஃபினட்டாக Dhoni அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது, 100% எதிர்பார்க்க முடியாது.
ஓகே. ஓகே. சரி, இப்போ என்னன்னா Dhoni வந்து is loved by அந்த CSK ஆடியன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ஒரு
ஸோ இப்போ ருத்ராஜுக்கு வந்து இது ஒரு கூடுதல் ப்ரெஷரா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? Dhoni யோட ஒரு பெரிய ஒரு ஏரியா, அந்த பெரிய ஏரியா ஃபில் பண்றதுக்கு Ruturaj கொஞ்சம் ப்ரெஷர் ஃபீல் பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இது எல்லாம் Dhoni பக்கத்தில் இருப்பார் ஃபியூ மேட்சஸ், அதில் வந்து சந்தேகம் இல்லை.
ம்.
அதனால Dhoni அந்த ப்ரெஷர் இருக்காது, அவர் பார்த்துப்பார் அவர் எல்லாமே.
ம்.
இன்னும் கேட்டால் ஃபீல்டு அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபுல்லாக அவர் தான் பண்ணுவார்,
ஓகே. ம். ஓகே.
அதை வந்து ப்ராப்ளம் இல்லை. பட் Dhoni க்கு வந்து apart from his skill and இது என்ன மெயின் அட்வான்டேஜ் என்னன்னாக்க, அவருக்கு வந்து தானே ஆடி வின் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வந்து இருக்கு.
ம். ம்.
சரி, ஒரு மேட்ச் வந்து தோக்கிற மாதிரி இருந்தால் கூட அவர் என்ன பண்ணுவார், உள்ளே வந்து இறங்கி பேட்டிங்லேயோ விக்கெட் கீப்பிங்லேயோ ஏதோ பண்ணி பயங்கரமாக அடித்து கொண்டு வந்துடுவார்.
ம். ம்.
அதை தவிர பெரிய இது Dhoni க்கு என்னன்னாக்க மைடாஸ் டச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது பெரிய லக்கு உண்டு அவருக்கு.
ம். ஓகே.
நிறைய மேட்ச் வந்து அவர் லக்கில் வின் பண்ணியிருக்காரு.
ஓகே.
நிறைய அவர் தொட்டதெல்லாம் பொண்ணாகும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி.
ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி அதிர்ஷ்டம் வந்து ருத்ராஜுக்கெல்லாம் இருக்காது, யாருக்குமே இருக்காது அந்த மாதிரி அதிர்ஷ்டம் வச்சு.
ஓகே.
ஏன்னா அந்த மாதிரி Dhoni முதல்ல நல்ல ரஷ், ஐ மீன் அதிர்ஷ்டத்தில் வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து அவர் வந்து சீசன்டு கேப்டன் ஆகிட்டு, ஆனால் அவர் பிளானிங் பிளாட்டிங்லாம் பண்ண மாட்டார், அதனால கொஞ்சம் ப்ராப்ளம்.
ம்.
ஸோ Ruturaj டெஃபினட்டாக அவர் ஸ்டைலில் பண்ணணும், Dhoni ஸ்டைலில் ஃபாலோ பண்ண முடியாது.
ஓகே. இல்ல, ஆக்சுவலா என்னன்னா இதுக்கு முன்னாடி ஒரு டைம் வந்து Dhoni யை வந்து கேப்டன்ல இருந்து தூக்கிட்டு இவர் Jadeja கேப்டனா இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க 2 சீசன்ஸ் முன்னாடி. அப்போ வந்து CSK யோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு டிப்பை நம்ம பார்த்தோம். CSK வந்து பிளே ஆஃப்ஸ் கூட குவாலிஃபை ஆகாத ஒரு நிலை ஏற்பட்டுச்சு அந்த டைம்ல. ஸோ இப்போ அந்த ஒரு நிலை இந்த டைம் ஏற்படுறதுக்கான சான்ஸ் இருக்கான்னு கேட்கிறேன்.
நிறைய சான்ஸ் இருக்குது.
Okay.
See, the problem is Dhoni யோட ஸ்டைல் நான் இப்போ சொன்னேனே, அவருக்கு 3 ஃபேக்டர் இருக்குது. ஒன்று, அவரே கையில் எடுத்து மேட்ச் வின் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி.
ம்.
அதுக்கப்புறம் அவர் இன்ஸ்டிங்க்ட் வந்து அவர் என்ன நினைக்கிறாரோ அதை பண்ணுவார்.
ம்.
மூணாவது அவருக்கு பெரிய லக் இருந்தது. அந்த 3 வர கேப்டனுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. So அதனால டெஃபினட்டாக அந்த அளவு எதிர்பார்க்க முடியாது.
okay. ம்.
Jadeja இதில் வந்து அது வந்து ஒரு ஒரு அதை பற்றி CSK மறந்துடுறது நல்லது. ஏன்னா அந்த அளவுக்கு அது வந்து ஒரு ஒரு மாதிரி மேட்டர் ரொம்ப முத்தி போய் ரொம்ப அசிங்கமாக போயிடுது அந்த மேட்டர்.
ஓகே. ம். எஸ். ம்.
ஸோ அதனால வந்து CSK க்கு வந்து பயங்கர அடி வந்தது இதில்.
ம். ஓகே சார், இதே மாதிரி
Jadeja வந்து கேப்டன்சி கேட்கவே இல்லை, இவங்கள இவரே கொடுத்தார், Dhoni யே கொடுத்தாரு.
ம்.
கொடுத்துட்டு அவரோட பக்கத்தில் விளையாடி இருந்தது, திடீர்னு அவர் கேப்டன்சி சரியில்லைன்னு சொல்லிட்டு இது ட்ராப் பண்ணிட்டாங்க.
ம்.
இப்போ ஏன் இப்போ போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் CSK வந்து 9th place தானே வந்தது Dhoni கேப்டன் பண்ணும்போதே.
எஸ். ஆமா.
அதனால அந்த மாதிரி இல்லை.
ஓகே.
ஓகே,
ஓகே சார், இப்போ அந்த ஒரு விஷயத்துக்கும் நான் வரும்னு நினைக்கிறேன். என்னன்னா மும்பை இந்தியன்ஸ்ல இதே மாதிரி ஒரு டக்குன்னு ஒரு சடன் சேஞ்ச் ஆஃப் அந்த கேப்டன்சி இருந்தது. அப்போ இருக்கும்போது இந்த மும்பையில இருந்து ஒரு அன்ரெஸ்ட் இருக்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். நேற்று வரைக்குமே அதை பத்தி ஒரு பெரிய டிபேட் போயிட்டு இருந்தது. இப்போ அதே மாதிரியான ஒரு நிலை CSK ட்ரெஸ்ஸிங் ரூம்ல ஏற்பட வாய்ப்பு இருக்கா? Because ஏன்னா Jadeja வந்து அடுத்த இடத்துல நிற்கும் போது எதனால Ruturaj கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து Jadeja மூலமா வர வாய்ப்பு இருக்குதான்னு கேக்குறேன்.
யாரும் கொஸ்டின் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
எல்லாம் ஏதாவது மனசுல வந்து ஒரு மனஸ்தாபம் இருந்ததுனா கூட அதை மனசுலேயே வச்சிருப்பாங்க.
ஓகே.
ஓகே, ஒரே ஒரு ஆள் தான் இதில் அப்ஜெக்ட் பண்ணக்கூடிய ஆள் வந்து Jadeja தான்.
ம். எஸ்.
ஓகே, மற்றபடி அவருக்கு வந்து இது சொல்லுவாங்க, உனக்கு இஷ்டம் இல்லைன்னா நீ போயிடுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி சுச்சுவேஷன்.
ஓகே.
ஸோ அதனால் டெஃபினட்டாக யாருமே அப்ஜெக்ட் பண்ண மாட்டாங்க.
ம். ஓகே.
அண்ட் இது வந்து CSK is a very powerful franchise.
ம். யா.
MI மாதிரி இப்போ பாருங்க, கடைசியிலேருந்து ரோஹித் சர்மா வந்து கேம்ப்ல ஜாயின் பண்ணிட்டார். நான் முதல்ல சொன்னேன், எல்லாம் அட்ஜஸ்ட் ஆகிடும், எல்லாரும் திரும்பி வந்துருவாங்க, என்னதான் டிஸ்பிரஷன் இருந்தால் கூட திரும்பி வந்துருவாங்க.
ஆமா. யா.
நான் முதல்ல இருந்தே ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன் நான். ஏன்னா யாருமே ரிலையன்ஸ் கிட்ட வச்சுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அதே மாதிரி same situation for CSK also.
Okay.
CSK எதிர்த்து யாரும் போராட மாட்டாங்க.
ம். ஓகே. ஸோ இப்போ நம்ம ம்.
அதனால வந்து எல்லாமே காம் ஆகிடும். மனசுக்குள்ளே இருக்கும் Jadeja, மற்றபடி வேற யாருக்கும் எதுவும் இருக்காது.
அது வெளிப்படையா வெளிய எதுவும் பெருசா பிரச்சனை ஆகாது அப்படின்னு.
ஆனால் என்ன ஒரு ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன்னாக்கா, CSK கிட்ட Jadeja ல பண்ண மாதிரி மறுபடியும் சொதப்பிடக்கூடாது.
ஓகே.
கெய்க்வாடை கேப்டன் கொடுத்து அவர் சரியில்லைன்னு சொல்லி அவரை ரிமூவ் பண்ணி மறுபடியும் Dhoni யை கேப்டன் பண்ணி அந்த அந்த எபிசோட் வரக்கூடாது.
ஓகே. ஓகே. ஸோ இப்போ ஒரு half way through the season இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு சின்ன ஒரு ஹைப்போதெட்டிக்கலான ஒரு விஷயத்தை நான் கேட்கிறேன். Half way through the season in case அவங்க எதிர்பார்த்த ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்கல அப்படின்னா what should CSK two அந்த இடத்துல?
சி, முன்னாவது Jadeja கேப்டன் இருக்கும்போது 2 வருஷம் முன்னாடி Dhoni was young. Okay, so அவர் எடுத்து மேட்சை நடத்தி காமிக்கக்கூடிய சக்தி இருந்தது.
ம். யா.
இப்போ வந்து Dhoni க்கு வந்து அவர் நீ ட்ரபிள் இருக்குது, ஃபிட்னஸ் ப்ராப்ளம் இருக்குது, தென் ஓவர் 42 இயர்ஸ் ஆயிடுச்சு.
ம்.
அதனால் அவர் எதிர்பார்க்க முடியாது இந்த மாதிரி. ஸோ இந்த தடவை வந்து ஹாஃப் வே த்ரூ சரியில்லைனாக்கா அப்படியே முடிக்க வேண்டியதான், வேறு வழி கிடையாது.
Okay. Stick with Ruturaj Gaikwad no matter what.
மறுபடியும் Dhoni எடுத்து அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுங்கிறது நடக்காத காரியம்.
Okay, right. என்ன நடந்தாலும் சரி, ruturaj gaikwad வந்து அந்த ஒரு ruturaj gaikwad கடைசி வரைக்கும் நம்புங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தான்.
அதை சொல்கிறேன். அது ரெண்டாவது, ruturaj gaikwad இந்த வருஷம் மட்டும் இல்லை, இன்னொரு 4-5 வருஷத்துக்கு அவர் தான் captain.
ம். Okay. So one final question, இதுதான் Dhoni யோட கடைசி சீசனா?
கண்டிப்பா.
Okay.
கண்டிப்பா இதுதான் கடைசி இது. ஏன்னா இது இது இந்த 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 மூவ் பண்ணதே ஒரு இண்டிகேஷன், இதுதான் எனக்கு last.
Without a doubt. Okay, right. Okay sir, thank you so much. Thank you.
ஏன்னா அவரால் வந்து அவர் டீம்ல இருக்கிறதுக்கு காரணமே 90% கேப்டன்சி, 10% தான் பெர்ஃபார்மன்ஸ்.
ம். Performance, yes.
அந்த 10% 9% வந்து விக்கெட் கீப்பிங். <laughs>
<laughs> Okay.
So அவர் அதுதான் இப்போ ஃபிட்னஸ் இல்லைனாக்கா டெஃபினட்டாக அவர் கேப்டன்சி இல்லைனாலும் ஒன்றுமே கிடையாது, அவ்வளோதான்.
ம். ஓகே. Yes, of course. ஏன்னா இப்போ CSK வந்து ஒரு கேப்டனையும் செட் பண்ணிட்டாங்க டெவன் கான்வே மூலமா. ஒரு கேப்டனும் இப்போ ruturaj gaikwad set ஆகிட்டு இருக்கிறார் அப்படின்னு நம்புறோம். ஸோ இதுதான் கடைசி சீசனா இருக்கும் பட்சத்துல பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. Okay sir, thank you so much.
Correct, correct.
Thank you.
Thank you very much. Thank you.
Thank you so much. Thank you.